அண்ணே, ஒரு பிரேக். ஆமா, என்ன அனாதை குழந்தைகள் இல்லம் பக்கம் என்ன கூட்டிட்டு வாரீங்க? என்னன்னா இவன் வீட்டுல இருந்துகிட்டு இப்படி தின்னு தொலைக்கிறானே, கொண்டாந்து இங்க தள்ளிட்டு போடுவோம்னா? வேணாண்ணே வேணாண்ணே, இந்த குழந்தைகள்லாம் தின்னு துப்பி போடும்ண்ணே.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். இந்த வயசுல பள்ளிக்கூடத்துல சேர வந்திருக்காரு.
ஏய், கேலி பண்ணாத, அவர் ரொம்ப நல்லவர். எத்தனை அனாதை குழந்தைகளை வச்சு காப்பாத்துறாரு தெரியுமா?
ஐயோ,
ஏய், இதை பத்தியா தர்ம உண்டியல்
வாங்க. என்னன்னு அநியாயம் இது?
என்ன
அனாதை குழந்தைகளுக்கு 5 10 சேர்ந்துருக்கும், அதுல போய் கையை வைக்கிறது நல்லதா? நிறுத்துங்க, எனக்கு இப்பதான் புரியுது.
என்ன?
ஐயா வணக்கம், நீங்கள என்ன அர்த்தம்? நீங்க உள்ள போ, உண்டியல் எடுத்து நான் அந்த பக்கம் ஓடி போறேன்.
ஏய், நான் திருட போகல.
அதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு என்ன போறீங்களா?
பத்தியா, நான் பணத்தை போட போறேன்.
ஐயா, அடாடா, செய்யறது திருட்டு, இதுல கூட பணத்தை போடுறீங்களா நீங்க?
ஏய், என் தேவைக்கு அதிகமா கிடைச்சா இது மாதிரி உண்டியல தான் போடுற வழக்கம்.
அண்ணே, அந்த உண்டியலுக்கு வாய் சின்னதுன்னே, இதுல போடுங்க அண்ணே.
ஏய், நீ அங்க போய் நில்லு, போ.
வேண்டாம்ப்பா.
ஏன்
நீங்க பேசினதை எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். திருட்டு பணத்தை இந்த உண்டியல்ல போடாதப்பா. கெட்ட வழியில சம்பாதிக்கிற பணம் என் குழந்தைகளுக்கு வேண்டாம்.
அப்படின்னா இந்த உண்டியல்ல பணமே சேராதுங்களே.
நீ என்னப்பா சொல்ற?
இந்த உண்டியல்ல போடப்படுகிற பணம் அத்தனையும் நல்ல வழியில சம்பாதிச்சதாகத்தான் இருக்கும்னு நம்புறீங்களா?
தவறான வழியிலே சம்பாதிக்கிற பணமுன்னு எனக்கு தெரிஞ்சா அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்ப்பா. தம்பி, உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது. இனிமே திருடாதேப்பா.
ஐயா, திருட்ட வேடிக்கைக்காகவோ பொழுதுபோக்குக்காகவோ நான் செய்யல.
சொல்ல போறியாப்பா? கெட்ட காரியத்தை செய்த எல்லோருமே ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சுதான் சொல்றாங்க.
இல்லையா, நான் உண்மைத்தான் சொல்றேன். இந்த என்னை நம்பி இருக்கிறவங்க என் தாய் ஒருத்தர் தான். என்னை தவிர அவர்களுக்கு வேற ஆதரவே கிடையாது. என்னை வளர்த்து ஆளாக்கி விடுறதுக்காக அவங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமல்ல. என்னுடைய தாயை காப்பாத்துறதுக்காக எனக்கு தேவை சொற்ப தொகை தான். அதற்காக நான் எங்கெங்கோ வேலை தேடினேன், படா பாடுபட்டேன், ஒரு பலனும் கிடைக்கல. என் தாய் பசியால சாகிறத பார்க்கக்கூடிய துணிவு. அதனால்தான் என் மனசுக்கு விரோதமா இந்த தொழில இறங்கினேன்.
ஐயோ, இன்னொரு தரம் அப்படி சொல்லாதே. தாயின் பேரால திருடுறேன்னு சொல்லாதேப்பா. நமக்கெல்லாம் கண் கண்ட தெய்வம் தாய் தான். எந்த தாயும் தன் மகன் திருடி தன்னை காப்பாத்தணும்னு விரும்பவே மாட்டான்.
இன்னைக்கு செய்யற சின்ன திருட்டு நாளைக்கு பெரிய கொள்ளை கொலை வரைக்கும் போனாலும் போலாம். தம்பி, கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டா நீயும் சமூகத்துல ஒரு நல்ல மனிதன் ஆயிடுவேப்பா.
டாக்டர் சார், 15 வருஷமா எங்க பேங்க்ல வேலை பார்க்கிறார். ரொம்ப நம்பிக்கையான ஆள். உயிருக்கு ஏதாவது?
உயிருக்கு ஆபத்து இல்ல, கவலைப்பட வேண்டாம்.
சொல்லப்பா.
திடு திடுன்னு 7-8 பேர் வந்தாங்க. அதுல ஒருத்தன் பாக்குறதுக்கே பயங்கரமா இருந்தான் சார். அவன் முகமெல்லாம் நெருப்புல வெந்து போன மாதிரி இப்படி இப்படி இருக்கும். அவன் கையில துப்பாக்கி கூட வச்சிருந்தான் சார். எல்லாருமா சேர்ந்து என்னை அடிச்சு போட்டாங்க. மயக்கம் தெளிஞ்சு பார்த்தேன், இரும்பு பெட்டி எல்லாம் திறந்து கிடந்தது. அப்புறம் தான்
இங்க பாருப்பா, இதில் இருக்கிற ஆட்கள்ல நீ சொல்ற அடையாளம் உள்ள ஆள் யாராவது இருக்காங்களான்னு பாரு.
சார், சார் இவனே தான் சார், இவனே தான்.
வணக்கம் சார்.
ராஜ, சௌக்கியமா? தாராவை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டம் தானே?
மன்னிக்கணும் சார், முடியாதுன்னு முன்னமே சொல்லிட்டேனே. எனக்கு கொடுக்க வேண்டிய 2000 மட்டும் கொடுத்தா போதும் சார்.
என்னமே சுத்த கூல் மாதிரி பேசிட்டு இருக்க? 2000 2000 சொல்லிட்டு ஏன் உயிரை விட்டுட்டு இருக்க? தாராவை கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு நெக்ஸ்ட் மினிட் 2 லட்சம் ரூபாய் தர்றேன். 2 lakhs.
வேண்டாம் சார், எனக்கு சேர வேண்டிய 2000 மட்டும் கொடுத்தா போதும் சார்.
அப்ப நீ தாராவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்?
முடியாது.
முடியாது. அப்ப உனக்கு சேர வேண்டிய 2000 ரூபாயும் கிடையாது. நீ பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோ.
அட படுவி.
அத்தா, இப்பதான் வந்தீங்களா? அதுக்குள்ள ஆபீஸ் முடிஞ்சு வச்சா என்ன? சாப்பிடுங்க. ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணுமில்லை, ஒண்ணுமில்லை. ஆபீஸ்ல கொடுத்து வச்சிருந்த 2000 ரூபாய் எடுத்துக்கிட்டேன். ஒரு 500 ரூபாய் கடனா கேட்டதுக்கு 1000 பேச்சு பேசுறாரு முதலாளி. உடனடியா ஊருக்கு பணம் அனுப்பல என்ன வீடு ஏலத்துல போயிடுமே.
500 ரூபாய் தானே குறையுது, இந்தாங்கத்தா.
வேண்டாம் காவேரி.
கவலைப்படாதீங்க, மானம் உயிருக்கு நகை, இது உடலுக்கு தானே நகை. அவசரத்துக்கு உதவாதது அழகுக்கு எதுக்கு? இதை வித்து அந்த பணத்தோட சேர்த்து அத்தைக்கு அனுப்புங்க.
Police police. நீங்களா அண்ணே? நான் போலீஸ் நினைச்சேன்.
ஏய், என்ன இதெல்லாம்?
அந்த பொண்ணு பொண்ணு
ஒன்னா பொண்ணு பின்னால சுத்தினா முதுக வீங்க வச்சிருவாங்க, ஜாக்கிரதை.
அண்ணா அண்ணா, போஸ்ட் ஆபீஸ்ல ஒருத்தன் 2500 ரூபாய் பணத்தை கவர்ல வச்சுக்கிட்டு இன்சூர் பண்றதுக்காக நின்னுகிட்டு இருக்கான்.
யார் அவன்?
வாங்க வாங்க காட்டுறேன்.
இவன் யார் அவன் காட்டி கொடுக்குறவன்? அதுக்கு ஏஜென்ட் வந்தாச்சா? புறப்படுங்க புறப்படுங்க புறப்படுங்க.
அதோ நிக்கிறான் பாரு தூணுக்கு பக்கத்துல, அவன்தான். அவனேதான் அவனேதான்.
யார் அதே பெரிய இவராட்டம் கியூல முன்ன போய் நிக்கிறிய?
யாரா அது? உங்க பாட்டை மட்டும் கியூவா?
இல்ல இல்ல, உங்க பாட்டை விட்டு கியூ தான். இந்த பாருயா, ஓங்கி அரைஞ்சானா தெரியுமா?
கொடுத்தா தெரியுமா?
கொடுத்தானா தெரியுமா? உன்ன நான் என்ன அடிக்கிறது? இதோ எங்க சாண்டாண்ண ஓங்கி கொடுத்தான்னா உன் வாயில இருக்கிற பல்லு 32 பரவாயில்ல விழுந்துரும்.
ஏய், என் கையான புளியம்பழம் பறிக்க போயிருக்கா, கொடுத்தா தலைய உருண்டை தெரியுமா?
நான் பாத்துட போறான். லெட்டர் ஒண்ணு இருக்கே. லெட்டர். அந்த 100 ரூபா நோட்டுகளை பார்த்து எவ்வளவு நாள் ஆகி போச்சு.
அன்புமிக்க அம்மா அவர்களுக்கு ராஜு எழுதியது. வணக்கம். பகல் இரவாய் பாடுபட்டு சேர்த்த 2500 ரூபாய் அனுப்பியிருக்கிறேன். வீட்டின் பேரில் இருக்கும் கடனை அடைத்து விடுங்கள். என்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிவிட நீங்கள் பட்ட சிரமத்திற்கு என்னால் செய்ய முடிந்த சிறு கைமாறு. இந்த பணத்தை சேர்க்க நான் எடுத்துக்கொண்ட முயற்சியில் என்னுடைய வேலை கூட போய்விட்டது. இந்த வினாடியில் என்னுடைய உயிரை விட இந்த பணத்துக்கு மதிப்பு தருகிறேன். என் உயிரை விட இந்த பணத்துக்கு மதிப்பு தருகிறேன். நம் வீடு ஏலத்தில் போய்விடுமோ? பெற்ற தாயும் உடன் பிறந்த தங்கையும் நடுத்தெருவுக்கு வந்து 4 பேர் கைகொட்டி சிரிக்கும் நிலை ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சினேன். தாயின் கண்ணீரை துடைக்க முடியாத கோழை மகனாக நான் பிறந்து விட்டேனே என்று எண்ணி எண்ணி வருந்தினேன். இந்த பணத்தை உங்களுக்கு அனுப்புகிற வரையில் எனக்கு பசி இல்லை, உறக்கமில்லை. ஆனால் இன்று உங்கள் கைக்கு பணம் கிடைத்துவிடும், உங்கள் கவலை தீர்ந்துவிடும். என் தாயின் மனதை குளிர வைத்த பெருமையை நினைத்து நினைத்து நான் நிம்மதியாக உறங்குவேன். அன்பு மகன் ராஜு.
நம்ம கதி இப்படி ஆயிட்டதம்மா. அத்தா, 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 எங்களை பாருங்க அத்தா. எங்களை பார்க்கவே மாட்டீங்களா அத்தா? எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களா அத்தா? அத்தா, எங்களை நடுத்தருவுல நிக்க வைக்கணும்னு ஒரு படுபாவி உங்க உயிரை பறிச்சுட்டானே அத்தா. அத்தா,
என்ன நடந்தது? ராஜு எப்படி செத்தாரு?
படாத பாடுபட்டு பணம் சேர்த்து வச்சானா, பெத்த தாய்க்கு அனுப்புறதுக்கு போஸ்ட் ஆபீஸுக்கு போயிருக்கான்.
நீங்க தானே
எந்த பாவி பயிலோ திருடிக்கிட்டு போயிட்டான்.
பணம் போச்சேன்ற அதிர்ச்சியில நெஞ்சு வெடிச்சு செத்து போயிட்டான்.
இப்படி அநியாயமா திருடுறாங்களே, அவங்க உருப்பிடுவாங்களா?
நீங்க எங்களுக்கு கிடைப்பீங்களா அத்தா? கிடைப்பீங்களா அத்தா? அத்தா, பாருங்க அத்தா, குழந்தைய பாருங்க.